வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இன்றைய சிந்தனையாக ஆரோக்கியம் நம் கையில் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். இது ஒரு தொடர் நிகழ்வாக நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆசான் அருள்தந்தை அவர்கள் நமக்கு அருளிய உடற்பயிற்சியிலிருந்து கைப்பயிற்சியிலிருந்து தினம் ஒவ்வொரு மாதமும் ஒரு பயிற்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் சென்ற முறை நாம் கபாலபதியை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு நாம் மகராசனம் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மகராசனம் என்பது நம்முடைய முதுகுத்தண்டை வலுப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் முக்கியமான வேறுபாடு என்னன்னு பார்த்தோம்னா, முதுகுத்தண்டு இருக்கக்கூடிய நிலையை நாம் அறியலாம். விலங்குகளுக்கு அவையுடைய முதுகுத்தண்டின் அமைப்பால் ஊர்ந்து செல்லக்கூடிய, நடந்து செல்லக்கூடிய அமைப்பு நாலு காலில் நடந்து செல்லக்கூடிய வகையில் அதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். நம்ம மனிதர்களுடைய முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருப்பதால் ரெண்டு கைகளும் ரெண்டு கால்களும் என்ற அமைப்பில் நாம் வாழ்ந்துக்கிட்டு வர்றோம். அப்படி ஒரு சிறந்த நிலையை நாம் அடைந்ததுக்கு அப்புறம் நமக்கு கிடைத்த அந்த முதுகுத்தண்டு என்ற அமைப்பை நாம் நல்ல முறையில் நம்ம வாழக்கூடிய காலம் வரைக்கும் வச்சிருந்து பார்த்துக்கணும் இல்லையா? அதுக்காக அருட்தந்தை அவர்கள் நமக்கு இந்த மகராசனம் அப்படிங்கிற பயிற்சியை கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மகராசனம் அப்படிங்கிறது ரெண்டு நிலையை கொண்டது. மல்லாந்து படுத்து குப்புறப்படுத்து செய்யக்கூடிய வகையில் ரெண்டு நிலையில் கொடுத்துருக்காங்க. மல்லாந்து படுத்து நாம் செய்யக்கூடியதில் ஒரு 7 ஸ்டெப்பும், குப்புறப்படுத்து செய்யக்கூடியதில் ஒரு 7 ஸ்டெப்பும் இருக்குது. இந்த பயிற்சி பண்ணும்போது நம்முடைய முதுகுத்தண்டை முறுக்கி புளியிற மாதிரி ஒரு போஸ்டரில் நாம் செய்வோம். அதாவது வீட்டில் நம்ம பெட்ஷீட்டெல்லாம் ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் பிடிச்சிட்டு புளிவோம் இல்லையா, மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமும் அதே மாதிரியான ஒரு நிலையில் நாம் இதை செய்வோம். சாமிஜி எல்லா பயிற்சிகளையுமே மற்றும் பல விஷயங்களையுமே இயற்கையை பார்த்து தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். அந்த வகையில் இந்த பயிற்சியானது கழுதையை பார்த்து அருட்தந்தை அவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. முற்காலத்தில் பார்த்திங்கன்னா கழுதை மேலே பொதி ஏற்றி தான் நிறைய இடங்களுக்கு போய் சுமைகளை கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஆற்று பக்கமாக துணிகளை வெளுக்க கொண்டு போகும்போது அங்கே போய் அந்த கழுதைகளானது அந்த மூடையை போட்ட உடனே அந்த ஆற்றங்கரையில் மணலில் படுத்து உடலை மேல் பகுதியை ஒரு பக்கமாக ரெண்டு காலோடு சேர்ந்து கீழே உள்ள ரெண்டு காலையும் கீழ் உள்ள உடல் பகுதியை மறுபக்கமாகவும் புளிகிறது மாதிரி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொள்கிறத அருட்தந்தை அவர்கள் பார்த்துருக்காங்க. இது என்ன காரணமாக இருக்கும்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த மகராசனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடித்து முழுமைப்படுத்தி நமக்கு எந்த அளவில் கொடுத்தால் அது பயனாக இருக்குமோ அந்த அளவில் அதை வடிவமைச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைய காலகட்டங்களில் நமக்கு ரொம்ப தேவையான ஒரு பயிற்சியாக இது இருக்குது. ஏன்னா இன்றைக்கு நம்முடைய லைஃப் ஸ்டைலே மாறி இருக்குது. உட்கார்ந்த இடத்துலையே இருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய நிறைய வேலைகள், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனில் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம எப்போவுமே அதையே பார்த்துட்டு ஒரே நிலையிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் மாறி இருக்குது. அது காலத்தின் கட்டாயமாகவும் இருக்குது. அப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது அதை சிறிது மாற்றி நமக்கு நல்லதை நம்முடைய உடலுக்கு கொடுக்கக்கூடிய அளவில் அதை நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணோன்னா இந்த பயிற்சி நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம இப்போ உட்காந்துட்டே இருக்கும்போது நம்முடைய வெயிட்டு ஃபுல்லாகவே கீழே வந்து அந்த முதுகு தண்டுகளில் தான் வந்து விழும். அப்போ அதை நம்ம அடிக்கடி இடையில கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் அதுக்கு நல்லாயிருக்கும். உதாரணமாக முன்னாடியெல்லாம் தலையில் பொதி சுமந்துட்டு தலையில் வந்து பாரம் ஏற்றி கொண்டு போகிறது நம்ம நிறையா செஞ்சுருப்போம். ஏன்னா கிராமங்களில் தண்ணி எடுக்கும்போது கூட பெண்கள் தலையிலையும் இடுப்புலையும் ஒரு குடத்தை வச்சு தான் எடுப்பாங்க. இன்றைக்கி மூட்டை தூக்குறவங்க வெயிட் தூக்குறவங்கங்கிற அளவில் அதனுடைய அளவு எண்ணிக்கை குறைஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னமும் அந்த தலையில் பாரம் தூக்கக்கூடிய நிலை இருக்குது. அப்படி தலையில் பாரம் தூக்கும்போது அந்த பாரம் எங்கே விழும் அப்படின்னு பார்த்தோன்னா அது நம்ம கழுத்து பகுதியில் விழும். அப்போ நம்ம உட்கார்ந்தே இருக்கும் பொழுது நம்முடைய உடல் பாரம் முழுவதும் எங்கே விழும்னா நம்முடைய இடுப்பு பகுதி அந்த முதுகு தண்டு வடத்தில் தான் விழும். இப்போ நம்ம ஒரு வீடே கட்டுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மேலே வந்து அவங்க காங்கிரீட்டு போடும்போது ஒரு பீம் மாதிரியெல்லாம் இடையில போடுவாங்க. அப்படி இல்லாமல் மொத்தமாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா மொத்த வெயிட்டுமே கீழே விழுங்கிறதால அந்த பீமு போட்டு அது மேலே அதற்கு மேற்கொண்டு உள்ள வெயிட்டுகளை ஏற்றுவாங்க. அப்படி அந்த வெயிட்டை தாங்கக்கூடிய நிலையில் இருக்கணும் நம்முடைய முதுகு தண்டுவடமும் அப்படிங்கிற ஒரு நிலையில் நாம் இந்த பயிற்சிகளை பண்ணும்போது நாம் அதிலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். இந்த மகராசன பயிற்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா 7 நிலைகளில் நாம் முதல் 7 நிலைகளில் செய்யும்போது மல்லாந்து படுத்துக்கொண்டு செய்யக்கூடிய நிலையில் சின்முத்திரையை வச்சுட்டு நாம் செய்வோம். கைகளை 45 டிகிரி கோணத்தில் வச்சுக்கிட்டு அந்த உடலை நாம் செய்யக்கூடியது. போஸ்டர் மட்டும் சில வகைகளை மாற்றி மாற்றி செய்வோம். பட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த முதுகு தண்டுக்கு பலன் கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
இப்படி அந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். அதற்கு அடுத்ததாக இரண்டாம் பகுதியாக குப்புறப்படுத்து கொண்டு செய்யக்கூடியதுலேயும் கிட்டத்தட்ட இதே நிலையில் தான் ரெண்டு கைகளையும் நம்ம சின்முத்திரை வைப்பது கிடையாது. நம்ம தரையில் வச்சுட்டு முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் நம்முடைய உடலும் முகமும் திரும்பும்போது அந்த கைகளும் கொஞ்சம் அழகாக போஸ்டர் மாதிரி வரும். நம்ம பார்த்தோன்னா தெரியும், அது அழகாக ஒரு பூ மலர்வது போல் அந்த கையை வந்து மாற்றி மாற்றி கொண்டு போவாங்க. நிறைய பேருக்கு நம்ம அந்த இதை சொல்லி கொடுக்கும்போது அவங்க எல்லாம் மொத்தமாக படுத்து செய்யும்போது பார்க்கும்போதே நமக்கு அது அவ்வளவு அழகான ஒரு ஸ்டெப்பாக அது இருக்கும். அந்த வகையில் நம்ம பண்ணுறோம். அதற்கு அடுத்ததாக இதில் முதல் நிலையில் வந்து பார்த்தோன்னா கடைசியில் நம்ம வந்து சைக்கிளிங் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம். இரண்டாம் நிலையில் வந்து பார்த்தோன்னா நம்ம முதலை பயிற்சி பண்ணிவிட்டு நமக்கு ஒரு பேபி ஸ்லீப்னு சொல்லக்கூடிய ஒரு ரெஸ்ட் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த முதலை பயிற்சி அப்படின்னு சொல்கிறது பார்த்தோம்னா நமக்கு ஒரு முதலை ஊர்ந்து போகிறது போல் தண்ணிக்குள்ளே ஊர்ந்து போகிறது மாதிரி அந்த நிலை நமக்கு பார்க்குறதுக்கு இருக்கும். அவ்வளவு அழகாக தோணும் நம்ம பார்க்கும்போதே. இப்போ மகரம் அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒரு வடமொழி சொல், அதுக்கு முதலை அப்படின்னு தான் பொருள். இப்போ மகராசனம் அப்படின்னு இதுக்கு பொருத்தமான ஒரு பேரை அருட்தந்தை அவர்கள் வச்சு நம்ம உடல் முழுவதையும் தளர்ச்சி அளித்து நம்ம முதுகு தண்டையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆசனமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மகராசன நிலை முதலையை போல் இருந்தாலும் கூட இந்த ஆசனத்தில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நம்முடைய உதரவிதானத்தினுடைய சுவாசத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுறதா சொல்கிறாங்க. இது முதலை மூச்சு விடுறதை ஒட்டி இருக்கிறதுனால இதுக்கு மகராசனம் அப்படிங்கிற பேர் பொருத்தமாக இருந்தாலும் கூட நம்முடைய உதரவிதான சுவாசம் செய்கிறதுக்கு வயிறு மற்றும் வயிற்று தசை பகுதிகள் எல்லாமே உபயோகப்படுத்துறதுனால இது அதற்கும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அடுத்ததை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மகராசனம் அப்படிங்கிறது முதுகு தண்டுவடத்திற்கு நம்ம கொடுத்தாலும் கூட நிறையா இதனுடைய பலன்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது நம்மளுடைய அத்தனை நாளமில்லா சுரப்பிகளும் நம்மளுடைய சுழுமுனை நாடின்னு சொல்லக்கூடிய அந்த சென்டர் பாயிண்டில் இருக்கிறது நமக்கு தெரியும். அப்போ அந்த நாளமில்லா சுரப்பிகள் அத்தனையும் ஒழுங்குபடுத்தப்படணும் அப்படின்னா அதுக்கு நம்ம அந்த உடலை நல்லா முறுக்கி புழியும் போது அந்த நடுவில் இருக்கக்கூடிய தண்டுவடத்தின் அருகில் இருக்கக்கூடிய அத்தனை சுரப்பிகளும் நல்ல முறையில் செயல்படுது. எல்லா பயிற்சிகளிலுமே அருட்தந்தை அவர்கள் சொல்கிறது மாதிரி இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் எல்லாமே இதுலேயும் சீரடைகிறத நாம் பார்க்க முடியும். அதற்கு மேலாக நம்முடைய அத்தனை நாளமில்லா சுரப்பிகளும் அழுத்தப்படுது. உதாரணமாக பேங்க்ரியாஸ் என்பது அழுத்தப்பட்டு அது முறுக்கப்படும் போது அங்கே உள்ள கிளான்ஸ் நல்ல முறையில் தன்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறதுனால சர்க்கரை வியாதி கூட இதில் கண்ட்ரோலுக்கு வருதுன்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி ரத்த அழுத்தம், இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே இது குணப்படுத்துது. முக்கியமாக கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கும் கழுத்து வலிகளுக்கும் இது ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சியாக அமையும். ரெண்டாவது, நமக்கு வயிறில் கொஞ்சம் லேசாக தொப்பை போட்டிருந்தால் கூட நம்ம அந்த மகராசனம் பண்ணும்போது, குப்புறப்படுத்து செய்யக்கூடிய மகராசனம் பண்ணும்போது அது குறையிறத நாம் கண்கூடாக நம்ம பார்க்க முடியும். ஆரம்பத்தில் அது பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கூட ரெண்டாவது அந்த வயிற்று தசைகள்லாம் இறுகி குறையும் போது நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப நல்ல முறையில் அதை பண்ண முடியும் நம்மளால். அதுக்கு அடுத்ததாக முதுகு எலும்புலேருந்து உடல் முழுவதும் நரம்பு மண்டலங்கள் போகுது அப்படிங்கிறது நாம் தெரியும் நமக்கு. அந்த நரம்பு மண்டலம் முழுவதுமே வலுப்பெற்று நல்ல முறையில் அந்த நரம்பு மண்டலங்கள் செயல்பட ஆரம்பிக்குது. பெண்களுக்கு மெயினாக மாதவிடாய் சமயத்தில் ஏற்படக்கூடிய கோளாறுகள்லாம் சீராகுது, கருப்பை கோளாறுகள்லாம் சீராகுது. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம மாதவிடாய் சமயத்தில் செய்கிறது இது நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாலும் கூட மற்ற நேரங்களில் பண்ணும்போது அந்த சமயம் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு சரியாகும். அதே மாதிரி டெலிவரியும் ஈஸியாக ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பார்த்தோன்னா சில சமயங்களில் பெண்கள் இந்த பயிற்சியை கொஞ்சம் ஒரு சில ஸ்டெப்ஸுகளையோ சில நேரங்களில் நம்முடைய உடல்நிலையை பொறுத்தும் கர்ப்பமாக இருக்கும்போதோ பீரியட்ஸ் டயத்துலையோ கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோ கொஞ்சம் மைல்டாக செய்தோ நம்முடைய உடல்நிலையை பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம். அந்த வகையில் இந்த மகராசன பயிற்சியில் ஜென்ரலாக இவ்வளவு பலன்கள் நமக்கு சொல்லி வைக்கப்பட்டாலும் கூட அக்குபஞ்சர் அதில் பார்த்தோம் அப்படின்னா டியூ சேனல் அப்படின்னு இருக்கும். அதாவது ஆளுமை சக்தி ஓட்ட பாதைன்னு சொல்லுவோம். இந்த சேனல் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்முடைய முதுகெலும்பு பகுதியில் தான் இருக்குது. அப்போ அந்த டியூ 1 அப்படிங்கிறது பார்த்தோன்னா மலவாய்க்கும் மலக்குடல் எலும்புக்கும் இடையே இருக்குது. இதுலேருந்து டியூ 5 15 வரைக்கும் அது பின்னாடி கழுத்தில் நமக்கு பள்ளம் இருக்கும் இல்லையா, நம்ம அக்குப்ரெஷர் 14 பாயிண்ட் அக்குப்ரெஷரில் அந்த முதல் பாயிண்ட்டு நம்ம வைப்போம் இல்லையா, அந்த இடத்து வரைக்கும் இது வரைக்கும் இது அந்த இடத்துல டியூ 15 இருக்குது. அப்போ இது வரைக்கும் உள்ள முதுகெலும்பு பகுதியில் இத்தனை பாயிண்ட் இருக்குது. அப்போ அத்தனை பாயிண்ட்டுமே நல்ல முறையில் செயல்படுறதுக்கு நமக்கு இந்த மகராசனத்தை நம்ம பயன்படுத்திக்கிடலாம். இந்த மகராசனத்தில் நம்ம முதுகெலும்பு முறுக்குறோம் இல்லையா, அப்படி முறுக்கிறதுனால இத்தனை பாயிண்ட்டுகளுமே நமக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலே வர்மான்னு பார்த்தோம்னா நமக்கு பல உயிர் முடிச்சுகள்லாம் அங்கே இருக்குது, நிறைய வர்மா புள்ளிகள் இருக்குது. இவையெல்லாம் நமக்கு பல ஆற்றல் நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸுகள். இந்த பாயிண்ட்ஸுகள்லாம் நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம இந்த மகராசனத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட முடியும்.
நம்ம அத்தனை டிஸ்குகள்லையுமே எந்த பிரச்சனை இருந்தாலும், கழுத்து பகுதியில் எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட நம்ம மகராசனம் நல்ல முறையில் சரியாக செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த எல்லா பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டு வரலாம். புதுசாக நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் நாம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக தனிப்பட்டு பார்த்தோன்னா இதற்கு மேலாக நம்முடைய முதுகு பகுதியை சிறப்பாக வச்சுக்கிறதுக்கு, முதுகு தண்டுவடத்தை சிறப்பாக வைத்துக்கொள்வதற்கு முதுகு முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையும் இருக்குது. அதாவது நம்முடைய சுண்டு விரல், நடுவிரல், கட்டை விரல், இந்த 3 விரலையும் நம்ம ஒன்று சேர்த்து வச்சுக்கணும். ஆள்காட்டி விரலும் மோதிர விரலும் நம்ம நீட்டி வச்சுக்கலாம். இது நம்ம வலது கையில் செய்கிறோம். அதே நேரம் இடது கையில் சின்முத்திரை வச்சுக்கிறோம். இந்த இது பேர் முதுகு முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் நம்ம ஒரு நாளில் 3 நேரம் செய்தோமானாலும் நாம் இந்த முதுகு தண்டுவட வலியிலிருந்து நாம் விடுதலை பெறலாம் அப்படிங்கிறது இது ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தோன்னா நம்முடைய முதுகு தண்டுவடத்தில் 33 எலும்புகள் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த அத்தனை எலும்புகளையும் நம்ம, அதாவது நம்ம கழுத்துலேருந்து நம்முடைய முதுகு தண்டுவடம் கீழே வால் மாதிரி முடியும் இல்லையா, அது வரைக்கும் 33 எலும்புகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அத்தனை பாயிண்ட்ஸுகளும், அது வர்மாவாக இருக்கட்டும் அல்லது நம்முடைய அக்குபஞ்சர் பாயிண்ட்டாக இருக்கட்டும், பொதுவாகவே நம்ம முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே இதன் மூலமாக தீர்றதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். நம்முடைய செயல்பாடுகளையுமே அன்றாட இதில் ஒரே இடத்துல இருக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி செஞ்சுக்கலாம். ஒரு குனிஞ்சு நிமிர்றதை நம்ம என்ன தான் உட்காந்து வேலை பார்த்தாலும் கூட குனிஞ்சு நிமிர்றதை நம்ம அடிக்கடி பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு சூரிய நமஸ்காரம் நமக்கு சொல்லி வைக்கப்பட்டுள்ளது, அதை நம்ம சிறப்பான முறையில் செய்யலாம். இப்படி ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காமல் சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் நம்மளுக்கு அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட நம்முடைய உறுப்புகளை நாம் பாதுகாப்பாக வச்சுக்கிட முடியும். அந்த வகையில் நமக்கு ரொம்பவும் சிறப்பானதொரு முக்கியமானதொரு உறுப்பாக நம்முடைய அந்த முதுகு தண்டுவடம், இந்த ஸ்பைன் தான் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அப்போ அதை நம்ம எந்த அளவுக்கு அதனுடைய மதிப்பை நம்ம தெரிஞ்சு அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் நம்மளுக்கு வந்துச்சுன்னா இந்த மகராசனம் பயிற்சியை நம்ம கண்டிப்பாக விடாமல் செய்வோம். இது அனுபவத்தில் நிறையா பேரும் நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, மகராசனம் பண்ணதுலேருந்து அத்தனை வலியிலேருந்தும் விடுபட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. முக்கியமாக லேடிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா சிசேரியன் பண்ணும்போது நமக்கு முதுகு தண்டுவடத்தில் ஒரு ஊசி போடுறாங்க. அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எல்லாரும் நிறையா பேர் அனுபவிச்சிருப்போம். அப்போ நம்ம கொஞ்ச நாள் அந்த மகராசனத்தை நம்ம பயிற்சிகளோடு சேர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்ம எடுத்த உடனே அதில் ஒரு நல்ல ஒரு விடுதலை நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த பேக் பெயின் தான் லேடிஸ்க்கு கண்டிப்பாக குறையிறத நாம் பார்த்துருப்போம்.
அந்த வகையில் இந்த மகராசனம் நம்ம தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரும்போது அருட்தந்தை அவர்கள் நமக்கு கொடுத்த இந்த பயிற்சி எவ்வளோ ஒரு உன்னதமான பயிற்சி, அதை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி நம்மளுக்கு இப்படி வடிவமைச்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு அந்த பயிற்சியின் மேலே ஒரு ஆர்வமும் ஒரு ஈடுபாடும் இதை செய்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு வர்றதை நம்மளால் தவிர்க்க முடியாது. அந்த வகையில் இன்று நாம் இந்த அருட்தந்தை அவர்கள் கொடுத்த அந்த உடற்பயிற்சியில் ஆறாவது பயிற்சியாகிய மகராசனம் பற்றி தெரிந்து கொண்டோம். ஆரோக்கியம் என்றும் நம் கையில் தான் இருக்குது. அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்வது, எப்படி நாம் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறத நாம் தான் அங்கே வடிவமைச்சுக்கணும். அந்த வகையில் நம்முடைய நாளில் ஒரு சிறிய நேரத்தை மட்டும் நாம் செலவழித்து பண்ணோமானா மிக முக்கியமான உறுப்பாகிய நம்முடைய உடலில் அத்தனை நரம்புகளும் இந்த முதுகு தண்டுவடத்துலேருந்து தான் போகுது. நமக்கு 72,000 நாடி நரம்புகள் இருக்குங்கிறாங்க. அத்தனைக்கு உண்டான நரம்புகள் எல்லாமே முதுகு தண்டுவடத்துலேருந்து தான் பிரிஞ்சு போகுது. அப்போ அனைத்தையும் நம்ம நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மகராசனத்தை நாம் சிறிது நேரம் ஒதுக்கி நல்ல முறையில் செய்து நம்முடைய உடலை நாம் பாதுகாத்து மற்றவர்களுக்கு பாரம் இல்லாத வகையில் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் நம்முடைய அந்த நாளை நாம் செலுத்த முடியும். நம்முடைய வாழ்நாளை நாம் உபயோகமாக கழிக்க முடியும். அதற்கு அந்த ஆரோக்கியம் நம் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.